செய்திகள் டங்ஸ்டன் சுரங்க உரிமத்தை ரத்து செய்ய வேண்டும் என்று பிரதமர் நரேந்திர மோடி அவர்களுக்கு முதலமைச்சர் மு ஸ்டாலின் அவர்கள் கடிதம் எழுதியுள்ளார் பெண்கள் புயல் காரணமாக சென்னையில் இசிஆர் மற்றும் ஓஎம்ஆர் சாலைகளில் இன்று பொது போக்குவரத்து முற்றிலுமாக நிறுத்தப்படும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது ஏழாயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஏழு கோடி ரூபாய் மதிப்பில் இந்திய ரயில்வே விரிவாக்கத்திற்கு மத்திய அமைச்சரவை ஒப்புதல் வழங்கியுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது ஒடிசாவில் அகில இந்திய டிஜிபி மற்றும் ஐஜிபி மாநாட்டில் பங்கேற்பதற்காக பிரதமர் நரேந்திர மோடி அவர்களும் அமைச்சர் அமித்ஷா அவர்களும் ஒடிசா சென்றுள்ளனர் புதுச்சேரி அருகே புயல் இன்று கரையை கிடைக்கிறது என்று வானிலை ஆய்வு மைய தென்மண்டல தலைவர் பாலச்சந்திரன் அவர்கள் தெரிவித்துள்ளார் தமிழக பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை அவர்கள் நாளை சென்னை திரும்புகிறார் என்று தகவல் வெளியாகியுள்ளது தமிழகத்தில் இன்று கடலூர் சென்னை திருவள்ளூர் காஞ்சிபுரம் செங்கல்பட்டு மயிலாடுதுறை கள்ளக்குறிச்சி ராணிப்பேட்டை ஆகிய மாவட்டங்களில் உள்ள பள்ளி மற்றும் கல்லூரிகளுக்கு விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது அமரன் படக்குழுவினர் அமைச்சர் ராஜ்நாத் சிங் அவர்களை சந்தித்தனர் சென்னை எண்ணூர் காட்டுப்பள்ளி துறைமுகங்களில் ஆறாம் எண் புயல் எச்சரிக்கை கூண்டு ஏற்றப்பட்டுள்ளது மேலும் பாம்பன் தூத்துக்குடி துறைமுகங்களில் மூன்றாம் எண் புயல் எச்சரிக்கை கூண்டு ஏற்றப்பட்டுள்ளது வாடகை கட்டடங்களுக்கு பதினெட்டு சதவீதம் ஜிஎஸ்டி விதிப்பு பெரும் சுமையை வணிகர்களுக்கு ஒன்றிய அரசு ஏற்படுத்தியுள்ளது என்று அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் கண்டனம் தெரிவித்துள்ளார் ரெண்டாயிரத்தி ஐநூற்றி முப்பத்தி மூன்று அரசு மருத்துவர் காலி பணியிடங்களுக்கு ஜனவரி ஐந்தாம் தேதி தேர்வு நடத்தப்படுகிறது என்று அமைச்சர் மா சுப்பிரமணியன் அவர்கள் தகவல் தெரிவித்துள்ளார் மாமல்லபுரத்தில் பாரம்பரிய நந்தவனம் அமைக்கும் திட்டத்திற்கு தொன்னூற்றி ஒன்பது கோடி ரூபாயை ஒன்றிய அரசு நிதி ஒதுக்கியுள்ளதாக ஒன்றிய அமைச்சர் எல் முருகன் அவர்கள் தகவல் தெரிவித்துள்ளார் வங்கக்கடலில் ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலத்தின் நகரும் வேகம் அதிகரித்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது இன்று சென்னை திருவள்ளூர் செங்கல்பட்டு காஞ்சிபுரம் விழுப்புரம் கள்ளக்குறிச்சி கடலூர் ஆகிய மாவட்டங்கள் மற்றும் புதுவையில் ஒரு சில இடங்களில் கன முதல் மிக கனமழை பெய்ய வாய்ப்புள்ளதாக வானிலை மையம் தெரிவித்துள்ளது உழவர் நலத்துறை செயல்பாடுகள் தொடர்பாக அமைச்சர் அதிகாரிகளுடன் முதலமைச்சர் மு அவர்கள் ஆய்வு நடத்தினார் தமிழகத்தில் உள்ள விமான நிலையங்களில் இரண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொன்னூறு கோடியில் மேம்பாட்டுப் பணிகள் நடைபெற்று வருவதாக மத்திய விமானப் போக்குவரத்துறை அமைச்சகம் மக்களவையில் தெரிவித்துள்ளது தமிழகத்தில் உள்ள நான்காயிரத்தி நானூற்றி ஐம்பத்தி மூன்று வேளாண் கடன் சங்கங்கள் பொது சேவை மையங்களாக செயல்படும் என்று தகவல் தெரிவிக்கப்பட்டுள்ளது திருவண்ணாமலை அருணாச்சலேஸ்வரர் சுவாமி கோவிலுக்கு ஐப்பசி மாத பௌர்ணமி அன்று கிரிவலம் வந்து சென்ற பக்தர்கள் உண்டியல் காணிக்கையாக மூன்று கோடியே எழுபத்தி ஒரு லட்சம் ரூபாய் ரொக்கம் பணம் செலுத்தியுள்ளதாக தகவல் தெரிவிக்கப்பட்டுள்ளது தமிழ்நாடு சட்டப்பேரவை கூட்டத் தொடர் வருகின்ற டிசம்பர் ஒன்பதாம் தேதி தொடங்குகிறது என்று சபாநாயகர் அப்பாவு அவர்கள் தகவல் தெரிவித்துள்ளார் சென்னை வள்ளுவர் கோட்டம் புனரமைப்பு பணிகளை ஆய்வு செய்தார் அமைச்சர் ஏவா வேலு அவர்கள் சென்னையில் ஆயிரத்தி முன்னூற்றி முப்பத்தி ஐந்து பேருக்கு நலத்திட்ட உதவிகளை துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் வழங்கினார் மழைக்கு பின் பயிர் பாதிப்பு குறித்து கணக்கெடுப்பு நடத்தப்படும் என்று அமைச்சர் எம் கே பன்னீர்செல்வம் அவர்கள் தெரிவித்துள்ளார் மேட்டுப்பாளையம் உதகை மற்றும் உதகை குன்னூர் இடையே கிறிஸ்துமஸ் மற்றும் புத்தாண்டு விடுமுறையை ஒட்டி சிறப்பு மலை ரயில் இயக்கப்பட உள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது வயநாடு தொகுதி மக்களவை உறுப்பினராக பிரியங்கா காந்தி அவர்கள் பதவியேற்றுக் கொண்டார் மலேசியாவிலிருந்து கடத்தி வரப்பட்ட பதிமூன்று லட்சம் மதிப்புள்ள நூத்தி எண்பது கிராம் தங்கம் திருச்சியில் பறிமுதல் செய்யப்பட்டது டிஎன்பிஎஸ்சி குரூப் போர் பதவிக்கான கலந்தாய்வு வருகின்ற ஜனவரி மாதம் நடைபெறும் என்று டிஎன்பிஎஸ்சி தகவல் தெரிவித்துள்ளது சென்னை காவல் ஆணையர் போக்குவரத்து பிரிவில் சிறப்பாக பணிபுரிந்து வரும் காவலரை நேரில் அழைத்து பாராட்டினார் புதிய பாம்பன் பாலம் சர்ச்சை தொடர்பாக விசாரணை நடத்த ஐந்து பேர் கொண்ட தொழில்நுட்பக் குழுவை ரயில்வே வாரியம் அமைத்துள்ளது ஒன்றிய அமைச்சரிடம் தமிழ்நாடு சுற்றுலாத்துறை தொடர்பான கோரிக்கை மனுவை வழங்கினார் அமைச்சர் ராஜேந்திரன் அவர்கள் சென்னை மாநகராட்சி பள்ளிகளில் கண்காணிப்பு கேமராக்கள் பொருத்தும் பணிக்கு அனுமதி அளித்து தீர்மானம் நிறைவேற்றப்பட்டுள்ளது மணிக்கு இருநூத்தி எண்பது கிலோமீட்டர் வேகத்தில் செல்லும் அதிவேக ரயில் விரைவில் அறிமுகம் செய்யப்பட உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது கள்ளக்குறிச்சி மாவட்டம் உளுந்தூர்பேட்டையில் கட்டப்படும் ஏழுமலையான் சுவாமி கோவிலின் அன்னதான கூட்டத்திற்கான பூமி பூஜையில் அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தனது மகன் மிதுனுடன் பங்கேற்றார் மூன்று ஆண்டு திமுக ஆட்சியில் ஒரு லட்சத்தி அறுபத்தி ஒன்பதாயிரத்தி ஐநூற்றி அறுபத்தி நான்கு வேளாண் மின் இணைப்புகள் வழங்கப்பட்டுள்ளது என்று அமைச்சர் செந்தில் பாலாஜி அவர்கள் தகவல் தெரிவித்துள்ளார் சென்னையில் இன்று இருபத்தி ரெண்டு கேரட் ஆபன தங்கத்தின் விலை சவரனுக்கு ஒரே நாளில் ஐநூற்றி அறுபது ரூபாய் அதிகரித்து ஒரு சவரன் ஐம்பத்தி ஏழாயிரத்தி இரநூத்தி எண்பது ரூபாய்க்கு விற்பனையாகிறது அதேபோல் ஒரு கிராம் வெள்ளியின் விலை கிராமிற்கு இரண்டு ரூபாய் அதிகரித்து ஒரு கிராம் வெள்ளி நூறு ரூபாய்க்கு விற்பனை செய்யப்பட்டு வருகிறது இத்துடன் இன்றைய தலைப்பு செய்திகள் நிறைவேறுகின்றன மேலும் இதுபோன்ற அண்மை தகவல்களை உடனுக்குடன் தெரிந்துகொள்ள அக்னிபூ சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு தொடர்ந்து நினைந்திருங்கள் நன்றி வணக்கம்